உங்கள் அழுகையை ஏசப்பா மாற்ற போகிறார். உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற போகிறார். உங்கள் கண்ணீரை அவர் துடைக்க போகிறார். உங்கள் கண்ணீரை அவர் கணக்கிலே வைக்க போகிறார். அவரே இறங்கி வந்து உங்களை ஆற்றுவார். பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா முப்பது பத்தொன்பதிலே, இனி நீ அழுது கொண்டிராய். பிரியமானவர்களே, அழுகை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு இப்படி ஒரு வாக்கை கொடுக்கிறார். இனி நீ அழுது கொண்டிராய். ஆம், இந்த நொடி வரைக்கும் அழுகை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அழுகை நிறைந்த பள்ளத்தாக்காக இருக்கலாம். பலருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி அதன் மூலம் அழுது கொண்டிருக்கலாம். சில நேரம் கைவிடப்பட்டுட்டு எதிர்காலம் எப்படின்னு தெரியலையே, அல்லது சில நேரம் வியாதி என்னை அதிகமாய் தாக்குகிறதே என்று சொல்லி ஒவ்வொன்றையும் நினைத்து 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 நீங்கள் அழுது கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் காதிலே இந்த வார்த்தையை போடுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். அப்படியானால் உங்கள் அழுகையை ஏசப்பா மாற்ற போகிறார். அவரே இறங்கி வந்து உங்களை ஆற்றுவார். மனிதர்கள் யாரும் இல்லைங்க, என் கண்ணீரை யாரும் பார்க்க நினைக்கிறீங்களா? இயேசு காண்கிறார். இனி நீங்கள் அழுவதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். கண்ணீர் துடைக்கப்படுவதாக. God bless you.